வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. நம்ம இன்னைக்கு பார்க்கிற பதிவு பார்த்தீங்கன்னா சப்ஜா விதை. இதுக்குண்டான ஒரு மகத்துவத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்கின்றோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இதில் நம்ம யார் யார் சாப்பிட்ணும், இந்த சப்ஜா விதையை யார் யார் எடுக்கக்கூடாது, இத்துடைய மருத்துவ குணம் என்ன, இது முழுமையாக அடங்கிய ஒரு பதிவு இது. அதனால் நடுவில் இடையில பார்க்கும்பொழுது இதுக்கு உண்டான ஒரு விளக்கம் என்பது நம்மளுக்கு தெரியாது. முழுமையாக பார்க்கவும். இதில் சப்ஜா விதைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம துளசி குடும்பத்தை சார்ந்த ஒரு வகை தான் இது. அதாவது இது ஒரு இனிப்பு துளசிக்கு உண்டான ஒரு விதை தான். இது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதை. இதற்கும் சாதாரண இருக்கிற நம்ம துளசிக்கும், அதாவது நம்ம இறைவனுக்கு செலுத்துகின்ற துளசிக்கும் சற்று வித்தியாசம் உண்டு. இந்த துளசி விதை பார்த்திங்கன்னா கருப்பு நிறத்தில் நம்ம தண்ணியில் போட்டோன்னா பார்த்திங்கன்னா ஒரு உப்பலாக வரக்கூடிய ஒரு விஷயம் என்பது நம்ம இதில் பார்க்கலாம். ஒரு 15 நிமிடம் போட்டிங்கனாலே அதோடைய விதை பார்த்திங்கன்னா பல்ஜாக இருக்கிற போல் தெரியும். இது நம்ம எவ்வாறு எடுக்கலாம் என்று பார்க்கும் பொழுது, ஒரு சிலர் இரவில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றுல எடுப்பாங்க. அப்படி எடுப்பதும் மிக சிறந்த ஒரு விஷயம்னு எடுத்துக்கலாம். இல்லை 4 மணி நேரம் ஊற வைத்தும் எடுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து எடுக்கக்கூடிய விஷயமும் இதில் உண்டு. இதில் நம்ம எது எது கூட இது கலக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடைங்களில் பார்த்தீங்கன்னா ஜூஸில் இதில் கலப்பாங்க. அதே போல் சர்பத்தில், ரோஸ் மில்கில், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிடம் இல்லை அரை மணி நேரம் ஊற வைத்த பிறகு இது போல் மிக்ஸ் பண்ணி நம்ம ஜூஸாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். இப்போது உள்ளுக்கு மருந்தாக எடுத்துக்கொள்ளும் பொழுது இதில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் மிக சிறந்த ஒரு விஷயமா சொல்லலாம். இதில் நார் சத்து மிக அதிகமான ஒரு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கால்சியம் சக்தியும் அதிகம், விட்டமின் கேவும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை நம்ம பார்க்கலாம். இப்போது சக்கரவியாதி ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னாக்கா இது ஒரு 4 மணி நேரம் ஊற வைத்தால் போதும். நைட்டு ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. ஒரு டம்ளரில் சுடு தண்ணி எடுத்துக்கிறதா எடுத்துக்கலாம், இல்லை ஆர்டினரி வாட்டர் எடுத்துக்கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. ஒரு ஸ்பூன் நீங்கள் அதில் மிக்ஸ் பண்ணி ஊற வைத்த பிறகு நம்ம காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு மண்டலம் நீங்கள் எடுத்துக்கொண்டு வரும் பொழுது சுகரோட லெவல் கண்டிப்பாக குறையும். இது நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இது நாட்டு மருந்து கடைகளில் இந்த சப்ஜா விதை என்பது கிடைக்கும். வெயில் காலங்களில் சற்று விலை கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை நம்ம இதில் பார்க்கலாம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் ரிடக்ஷனுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு எடுத்துக்கலாம். அதே போல் காலையில் இப்போ வெயிட் ரிடக்ஷன் ஒருத்தருக்கு தேவை அப்படின்னா இதே போல் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து பசியை வந்து அடக்கக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம இந்த சப்ஜா விதையில நம்ம பார்க்கலாம். கொழுப்பை வந்து கரைக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் சர்க்கரைக்கும் நம்ம பார்த்தோம். எலும்போடைய ஸ்ட்ரென்த்தை வந்து கூட்டுகின்ற ஒரு நிலைன்னு நம்ம இதில் பார்க்கலாம். இதில் அப்டமனில் உதாரணத்துக்கு நம்மளுக்கு அல்சர் ப்ராப்ளம் இருந்தாலும் இதை எடுத்துக்கொள்ளும் பொழுது புண்ணை ஆற்றக்கூடிய ஒரு தன்மைக்கும் இந்த சப்ஜா விதைக்கு முக்கியமான ஒரு யுக்தின்னு சொல்லலாம். இதில் யார் யார் எடுக்க வேண்டாம் அப்படி பார்க்கும் பொழுது இதில் வந்து குளிர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ உடம்பு சூடாக இருக்குன்னா தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ உடம்பு எனக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் நம்ம லிமிட்டாக எடுத்துக்கொள்வது சிறந்தது. எனக்கு ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இருக்குது அப்படின்னா தயவுசெய்து எடுக்க வேண்டாம். இதை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். அதே போல் பெண்கள் வந்து கன்சீவாக இருந்தாங்கன்னா சப்ஜா விதை எடுக்க வேண்டாம். டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு எடுப்பது என்பது மிக சிறந்த ஒரு விஷயமா சொல்லலாம். அதே போல் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டாம். சிறு குழந்தைகளுக்கோ இல்லை ஓரளவுக்கு பெண்கள் வந்து சற்று பெரிய பாப்பாவாக இருக்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் இது கொடுக்க வேண்டாம். இதோட விஷயம் வந்து சற்று மாறுபாடும். அதனால் சப்ஜா விதைன்றது பெரியவர்களை எடுத்துக்கொள்ளலாம், தவறு இல்லை. உடம்பு சூடை வந்து அந்த அளவுக்கு குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா சொல்லலாம். வெயில் காலங்களில் வந்து நம்மளுக்கு விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் இதத்தோடைய சக்தி வந்து மிக அதிகமான ஒரு சக்தின்னு சொல்லலாம். சிலர் வந்து வீட்டிலேயே இந்த செடியை வளர்க்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம், அவர்களும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வெயில் காலத்தில் வந்து மிக அதிகமான ஒரு சக்தியை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். சூடை வந்து உடம்புல இருக்கிற ஹீட்டை வந்து குறைக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு ஜூஸ் ஐட்டமாக இதை நம்ம எடுத்துக்கலாம். ரோஸ் மில்கில் நீங்கள் எடுத்துக்கிறதா எடுத்துக்கலாம், தவறு என்பது கிடையாது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.